அனைவருக்கும் வணக்கம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. எதற்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்த்தோம்னு சொன்னால், அதாவது மணமக்கள் நெடுங்காலம் வாழ வேண்டும் என்பதற்காக அப்படி சொல்லுவாங்க. சரி, இந்த திருமண ஏற்பாடு இதை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு விஷயமுமே பார்த்து பார்த்து தான் செய்வாங்க. சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை நேரம் பார்த்து சகுனம் பார்த்து தான் செய்வாங்க. சரி, ஒருவேளை எதிர்பாராமல் வார்த்தைகள் ஏதாவது தப்பாக வந்து விழுந்துட்டுன்னு சொன்னால் அதற்காக ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா அது அவசகுனம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த சூழலில் திருமண அழைப்பிதழ் அச்சிடும் பொழுது மட்டும் எதற்காகவோ தெரியல, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எதையுமே கண்டுகொள்ளாமல் இருந்துடுறாங்க. எதற்காக நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நான் பார்த்த பெரும்பாலான அழைப்பிதழ்களில் சில அழைப்பிதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே ஒரு வார்த்தை, அதில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் தப்பாக போயிருக்குது. இதனால் மொத்த பொருளும் மாறி அது வாழ்த்துவதற்கு பதிலாக சாபம் விடுவது போல் அமைஞ்சிருது. சரி, அது என்ன வார்த்தை, அதில் என்ன தப்பு இருக்குது, அதில் எது சரி அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். இப்போ முதல்ல சில அழைப்பிதழ்களில் பார்த்திங்கன்னா திரு வளர்ச்செல்வன் அல்லது திரு நிறைச்செல்வன் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கும். சில அழைப்பிதழ்களில் பார்த்தீங்கன்னா திரு வளர்செல்வன், திரு நிறைசெல்வன் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். இதில் எது சரி, ரெண்டுக்கும் என்ன பொருள் வித்தியாசம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல திரு வளர்ச்செல்வன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துக்கலாம். இதனுடைய பொருளை பார்க்கலாம். திரு அப்படின்னா செல்வம், வளர்ச்செல்வன் அதாவது செல்வம் வளர்ந்த செல்வன் அல்லது செல்வம் வளர்ந்த மணமகன் என்பது அதனுடைய பொருள். சரி, செல்வம் வளர்ந்து விட்டது, இப்பொழுது வளர்கிறதா என்று பார்த்தால் இல்லை. இனிமேல் வளருமா என்று கேட்டால் இல்லை. மணமகன் செல்வம் வளர்ந்தவன், இப்பொழுது வளரல, இனிமேல் வளரப்போவதும் இல்லை, வளர்ந்து முடிச்சிருச்சு, அவ்வளோதான். சரி, அடுத்து ரெண்டாவது சொல்லின்ற பொருளை பார்க்கலாம். திருவளர் செல்வன் அதாவது செல்வம் வளர்ந்தவன், செல்வம் வளர்கின்றவன், செல்வம் வளரக்கூடியவன், மூன்று காலத்திற்கும் பொதுவாக வந்திருக்குது. மணமகன் ஏற்கனவே செல்வம் வளர்ந்தவன், இப்பொழுதும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடியவன், இனிமேலும் வளரக்கூடியவன். சரி, முதல்ல இருக்கக்கூடிய சொல்ல பாருங்க, அது வளர்ந்து விட்டது, அவ்வளோதான். வளர்ச்சி நின்று போய்விட்டது, இனிமேல் வளரப்போவது இல்லை, வளர்ச்சி தடைப்பட்டு போயிடுச்சு. ஆனால் ரெண்டாவது சொல்ல அப்படி இல்லை, வளர்ந்தது, வளர்கின்றது, இனிமேலும் வளரும்.
அப்படி என்றால் நாம் ஒருவரை வாழ்த்தும் பொழுது வளர வேண்டும் என்று தான் வாழ்த்துவோம். சரி, இன்னொரு பக்கம் ரெண்டாவது இருக்கக்கூடிய சொல்லு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வினைத்தொகை அப்படின்னு சொல்லி நாம் இலக்கணத்தில் சொல்லுவோம். இலக்கணத்தை பொறுத்த மட்டும் வினைத்தொகையை அடுத்து புள்ளி வச்ச எழுத்து வரக்கூடாது அப்படிங்கிறது விதி. அப்படி பார்த்தோம் சொன்னால் இந்த திருவளர் செல்வன் என்பதில் இச் வராமல் எழுதுவது தான் சரி, மிகச்சரி. இனிமேல் நாம் இந்த திருமண அழைப்பிதழ்கள் அச்சிடும் பொழுது சரியாக கவனமாக பார்த்து இச் வராம திரு வளர் செல்வன் அல்லது திரு நிறை செல்வன் என்று எழுதி வாழ்த்துவோம். நன்றி.